வாங்கப்பா, இந்த pH பற்றி பார்க்கலாம். நேற்று நான் சொல்லியிருப்பேன், pH கூடுனா வினிகர் கொடுக்கணும் அப்படின்னா. ஸோ இன்றைக்கி pH கம்மியாக இருக்குது அப்படின்னு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. ஸோ இதனால் என்னென்ன இஷ்யூஸ் வருங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு pH என்னென்னு ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன்ப்பா. ஒன் டு ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கும். ஒன்லேருந்து செவனு, அப்புறம் செவன்லேருந்து ஃபோர்டீனு. செவன் வந்து நியூட்ரலு, செவனுக்கு கீழே இருந்தால் ஆசிடிக்கும், செவனுக்கு மேலே இருந்தால் ஆர்க ஆல்கலைன். ஸோ ரோசஸ் என்ன விரும்பும்? Six to six point five வந்து பெஸ்ட்டு. ஸோ அதை செவன் இருந்தாலும் ஓகே தான், ஆனால் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இதை எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஆல்கலைனாக நோக்கி போச்சுன்னா வினிகர் ஆட் பண்ணி ஆசிடிக்காக கொண்டு போயிடலாம். ஆசிடிக்காக போயிடுச்சுன்னா அதை எப்படி நார்மல் கொண்டு வருதுன்னா, நம்ம வந்து லைம் ஆட் பண்ணலாம். லைம்னா டால்மைட் லைம்னு விற்கிது கடைகளில், சுண்ணாம்பு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நமக்கு வந்து அவங்க பவுட்ராகவே கொடுத்துட்றாங்க. நீங்கள் சுண்ணாம்பு வாங்கி அப் அண்ட் டவுன் ஆகும் நமக்கு. இந்த மாதிரி டால்மைட் லைமில் அவங்க கால்சியமும் மேக்னீஷியமும் கலந்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் நம்ம தண்ணியில் கலந்து அந்த சாயில் மீடியாவுக்கு நம்ம கொடுத்தோம்னா உங்களுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். ஆசிடிக்காக மா அதை வந்து நியூட்ரலைஸ் கொண்டு வந்துடலாம். ஸோ ஏன் ஆசிடிக் ஆகுது அப்படின்னா, நிறைய நம்ம செடிக்கு நல்லா கொடுக்குறோன்னு நினச்சிட்டு ஓவராக ஆர்கானிக் கம்போஸ்ட் கொடுத்துட்றோம். அதாவது நம்ம வந்து மாட்டுத்தொழு உரம், ஆட்டு இது, அப்புறம் வீட்டிலே தயாரிக்கிற காய்கறி வேஸ்ட்டு, டீகம்போஸ் எல்லாமே அளவுக்கு மீறி கொடுத்துட்றோம். ஸோ அளவுக்கு மீறி கொடுத்தா இந்த மாதிரி அசிடிக்காக மாறிடும். ஸோ நம்ம அதனால தான் சொல்கிறது, எப்பயுமே அளவோடு கொடுக்கணும்ப்பா. எல்லாமே ஒரு ஷெட்யூல் இருக்கணும், அதுக்கு அளவு இருக்கணும். நமக்கு எப்படி நமக்கு உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஒருவேளை உப்பு கம்மியானாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அளவாக இருந்தால் தான் நம்ம சாப்பாடே சாப்பிட முடியும். செடியும் அதே மாதிரி தான், எல்லாமே அளவு இருக்கணும். கூடவும் கொடுக்கக்கூடாது, குறையவும் கொடுக்கக்கூடாது. அப்படி அது மாதிரி அப் அண்ட் டவுனாக நம்ம செஞ்சோம்னா இந்த மாதிரியெல்லாம் இஷ்யூஸ் வந்துடும். சம்டைம்ஸ் வந்து மழை ஓவராக இருந்தாலும் மீடியா வந்து ஆசிடிக்காக மாறிடும். நம்ம மீடியாவில் இருக்க எல்லாத்தையும் அதை எடுத்துகிட்டு போயிடும். மழை ஆல்ரெடி ஆசிடிக் தான். ஸோ அது மாதிரி ஓவர் நிறைய மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து கூடிடுச்சு அப்படின்னா, ஆசிடிக்காக மாறிடுச்சு அப்படின்னா, நம்ம லைம் இந்த மாதிரி அது கடையில் கிடைக்கிது உங்களுக்கு, அந்த மாதிரி வாங்கி நீங்கள் ஒன் டீஸ்பூன் கொடுத்து நீங்கள் பார்க்கலாம். வுட் ஆஷ் கூட கொடுக்கலான்னு சொல்கிறாங்க, பட் தெரியல சாம்பலெல்லாம் நம்ம எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் பெஸ்ட்டு வந்து லைம் கொடுக்கலாம். லைம் கொடுத்தா நியூட்ரலைஸ் ஆகிடும் உங்களுக்கு. கொடுத்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கிடலாம்.
ஸோ இப்படி தான்ப்பா நம்ம பண்ணணும். பண்ணி கரெக்ட் கொண்டு போயிடணும். pH வந்து இந்த மாதிரி கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து நோடெல்லாம் ஆக்டிவேட் ஆகுது எனக்கு, ஆனால் தளிர் வரல அப்படின்னா. அதுக்கு காரணம் என்னென்னா, நோடு ஆக்டிவேட் ஆகும், பட்டு தளிர் வரல அப்படின்னா ஒன்று தண்ணி ஓவராக இருக்கும். தண்ணி ஓவராக இருந்தாலும் வந்த அந்த நோடெல்லாம் கருகி போயிடும். இன்னொன்று த்ரிப்ஸு, அந்த த்ரிப்ஸு வந்து அந்த நோடை வந்து சாப்பிட்ரும். அது வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ரும். அந்த நோடில் வந்து ப்ரோட்டீன் இருக்கும், த்ரிப்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி இன்செக்டிசைட் நம்மளோட ஷெட்யூலில் வச்சுக்கிறணும். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அந்த நோடெல்லாம் அதை சாப்பிடாது உங்களுக்கு. ரெண்டாவது தண்ணி, வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்ப்பா. நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணாலும் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறணும்ப்பா. பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டாக கொண்டு போக முடியும். ஸோ நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன் pH பற்றி, கூடினா என்ன செய்யணும், குறைஞ்சா என்ன செய்யணும் அப்படின்னா. கூடிட்டால் வினிகர் நேற்று சொன்னேன், சாயில் மீடியாவுக்கு நீங்கள் இது கொடுக்கலாம், அதாவது படிகாரத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணலாம் அசிடிக்காக மாற்றுறதுக்கு. ஒருவேளை அசிடிக்காக மாறிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு சுண்ணாம்பு, லைம், டால்மைட் லைம்னு கிடைக்கிது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஒரு டீஸ்பூனை வந்து தண்ணியில் கலந்து உங்கள் செடிகளுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துர்லாம். ஸோ இதுதான்ப்பா pH பற்றி. நம்ம சிண்டரை பற்றி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, சிண்டர்னால் என்னென்னு. ஸோ அடுத்து நான் சிண்டர் சீரீஸ் போடும்போது கம்ப்ளீட்டாக அதை வ ஆர்டர் கொடுத்துருக்கேன், வரட்டும் சிண்டரு. அப்போ அதோட சீரீஸ் போடும்போது அதை பற்றி பேசலாம். நேற்று நீம் ஆயிலை பற்றி கூட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணால் என் செடி கருகுது அப்படிங்கிறாங்க. ஸோ நீம் ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக கொடுத்துட்டோம்னா கூட கருக ஆரம்பிச்சிருப்பான். ஸோ அவங்களே வந்து கடையில் நிம்பி சைடு அப்படின்னு நீம் பேஸ்டாக கொடுத்துருக்காங்க. அவங்க எவ்வளோ கொடுக்கணுன்னு நமக்கு மெஷர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நமக்கு இஷ்யூஸ் வராது. நம்ம வீட்டில் இருக்கிற நீம் ஆயிலை வந்து அப் அண்ட் டவுனாக கொஞ்சம் கூட கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி அதுவும் வெயிலெல்லாம் ஈஸியாக கருகலெல்லாம் வந்துரும்ப்பா. ஸோ அதை நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். நீம் ஆயிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நாளைக்கு இந்த ரோசஸ் பற்றின ஐடியெல்லாம் நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ரோசஸ் பூத்துருக்கு. இது என்னென்ன ரோஸ் வெரைட்டி, இதோட ஐடி எல்லாமே நான் டீட்டெயில்டாக நாளைக்கு சொல்லிடுறேன். ஜஸ்ட் இதை காட்டிடுறேன். இந்த கால்சியம் க அதாவது லைமை எப்படி கொடுக்கணுங்கிறத காட்டிடுறேன். பாருங்கள், ஒரு ஒரு டீஸ்பூனுங்கிறது இவ்வளோ தான் இருக்கும், கொஞ்சமாக இவ்வளோ தான் இருக்கும். இதை நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுத்துர்லாம். நீங்கள் சுண்ணாம்பு தான் இது வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கடையில் வாங்குகிற சுண்ணாம்புல இது வந்து அந்த மாதிரி சுண்ணாம்பு, அதாவது அவங்களே ரெடி பண்ணி கொடுத்த சுண்ணாம்பு. இதில் கால்சியமும் மேக்னீஷியமும் எல்லாமே கலந்தே இருக்கவங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்தால் தான், சும்மா கொடுக்கக்கூடாது. ஆசிடிக்காக மாறினா மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும்ப்பா.
பாருங்கள், செடி இதெல்லாம் எப்படி இருக்குது. நேற்று இங்கே நல்ல மழை, காற்று மழையெல்லாம் நேற்று கொஞ்சம் ந ஓரளவுக்கு இதாக இருந்துச்சு. வெயில் பயங்கரமாக அடிக்குது, ஆனாலும் மழையும் நேற்று பேஞ்சது. ஸோ செடியெல்லாம் ஈரமாக இருக்குது. நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றலை, ஷவரிங் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ph எல்லாம் நமக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கரெக்டாக பூ பூக்கும், கரெக்டாக தளிர் எடுக்கும், எல்லாமே செய்யும். பாருங்கள், இந்த ரோசஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய வந்து சாப்பாடு கொடுக்குறோன்னு நிறையா கம்போஸ்டெல்லாம் செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், pH மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு அளவுக்கு மீறி கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வரும் ப செடிகளுக்கு. பாருங்கள், இது ஒரு பேஸில் எப்படி வருதுன்னு. ஏற்கனவே இது குச்சி மாதிரி தான் வாங்கினேன், ஜிடிஎஸில் சொல்லியிருப்பேன். இப்போது ஒரு குச்சி அந்த ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இப்போ அந்த அடுத்த இது நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து ஒரு காஷ்மீரி ரோஸ் தான், ஒரு சின்ன குச்சி தான், ஒரு ஆஃபரில் கொடுத்தாங்க. சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். செடி நல்ல க்ரோத் இருக்குது. பாருங்கள், இது ஒரு சின்ன வெரைட்டி, அது என்ன வெரைட்டின்னு தெரியல. இது இதுவும் ஜிடிஎஸில் தான் வாங்கினேன். பூ பூக்கும்போது சொல்கிறேன். Thank you friends.